விஜய் ஒரு காலத்திலும் இந்த தேர்தலில் வெற்றி வாகை சூட முடியாது. அவர் ஓட்டை பிரிப்பதற்கு பயன்படுவாரே தவிர அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு விழுகின்ற வாக்குகள் அவருக்கு வெற்றி தேடித்தருமா என்றால் அது தேடித்தர வாய்ப்பில்லை.
கயல் விஜய் இரண்டாவது இடத்துக்கு.
இரண்டாவது இடத்துக்கு வரும்னு சொல்லி.
இரண்டாவது இடத்துக்கு வரும் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு முறை முதலமைச்சராக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த, தமிழ்நாடு முழுவதும் கிளைகளை கட்டமைப்புகளை கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்திற்கு செல்லும்? அதனால் ஒரு காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இடத்தை விஜய் அவர்களால் பிடிக்க முடியாது. இங்கு திமுகவா அதிமுகவா என்கிற இருமுனை போட்டி தான் ஆட்சி அதிகாரத்திற்கு இருக்கிறதே தவிர திமுகவா அல்லது விஜயா அல்லது அதிமுகவா விஜயா என்கிற பேச்சுக்கு இடமில்லை. ஒன்று திமுக ஆட்சிக்கு வரும் அல்லது அதிமுக ஆட்சிக்கு வரும். இதுதான் தமிழ்நாட்டின் கடந்த ஐம்பது ஆண்டு கால வரலாறு. அந்த வரலாறை திடீரென்று அரசியலுக்கு வந்த விஜய் அவர்களால் மாற்றியமைக்க முடியாது. அவர் அதற்காக ஒரு கனவு காணுகிறார், அவ்வளவுதான்.